Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
சாய் அப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாய் அப்பா மேல நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டு இருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாய் அப்பா நிறைவேற்றுவார். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்றும் சாய் அப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும். நம் மனதிற்கு இதமான சாய் அப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா? அன்பு குழந்தையே, இந்த பதிவை எப்போது கேட்கிறாயோ அப்போதே உனக்கு நல்லது நடக்கும். இத்தனை காலம் வாழ்க்கையில் நீ செல்லும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன்னை நிழல் போல் தொடர்ந்து வந்தது. அந்த காலம் இப்போது உனக்கு கடந்த காலமாக ஆகஸ்ட் போகிறது. நிகழ்காலத்தில் நீ பேர் ஒளியாய் ஜொலிக்கப் போகிறாய். உன் கஷ்ட காலம் முடிந்து பொன்னான வாழ்க்கைக்குள் நுழைவாய். எப்போது துன்பங்கள் தீரும், உன்னைச் சுற்றி இருக்கும் பிரச்சனைகள் தீரும் என்று என்னை மனதார வேண்டிக் கொண்டிருந்தாய். உன் வேண்டுதலை கேட்டேன். உன் குழந்தைகளைப் பற்றிய கவலைகள் இனி தீர்ந்துவிடும். உனக்கு வேண்டிய பண உதவியும் உனக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு உனக்கு என்ன வேண்டுமோ அது உனக்கு கிடைத்துவிட்டது என்று மனதிற்கு கூறிக்கொண்டே இரு. அது நிச்சயம் உன் கையில் கிடைத்துவிடும். அது உன் கையில் கிடைத்தால் எவ்வளவு சந்தோஷப்படுவாயோ அந்த சந்தோஷத்தை இப்போதே அனுபவி. இந்த பிரபஞ்சம் உனக்கு அதை உன் கையில் கொடுத்துவிடும். நீ வெற்றி பெறுவதற்கு என்ன என்ன விஷயங்களை எல்லாம் விட்டு கொடுத்தாய் என்பது எனக்கு தெரியும். நீ சந்தித்த துன்பம், உன்னை ஏமாற்றிய நபர்கள் என சூழ்நிலை அனைத்தும் உனக்கு எதிராய் சூறாவளியாய் உன்னை சூழ்ந்த போதும் அதற்கு எதிராய் போராடி மேலோங்கி நின்றாய். உன் மன தைரியம் எவ்வளவு வலிமையானது. மற்றவரின் பேச்சுக்கள் உன்னை அம்பு போன்று காயப்படுத்தினாலும் மீண்டும் மீண்டும் நான் ஜெயிப்பேன் என்று எழுந்து நின்ற நீ நிச்சயம் வெற்றி அடைய தகுதியான ஆத்மாதான். உன்னை வளர விடக்கூடாது என நினைத்தவர்கள் முன்னிலையில் விருட்சமாக வளர்ந்து நிற்கப் போகிறாய். எத்தனை கவலைகளையும் கஷ்டங்களையும் நீ தைரியமாகச் சந்தித்து அனைத்திலும் வெற்றி பெற்றாய். வெற்றி கிடைக்காதவற்றில் இதில் எனக்கு விருப்பம் இல்லை என்று ஒதுக்கி தள்ளி நீ நடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கிறேன். அது எனக்கு பெருமையாகவும் பெருமிதமாகவும் இருக்கிறது. நான் என்றும் எதற்கும் உனக்கு கஷ்டங்களை வழங்க திட்டமிட்டது கிடையாது. அனுபவங்களை வழங்கவே நினைப்பேன். உன்னால் முடியாத போது கை நீட்டி நானே உன்னை இழுத்துக் கொள்வேன். உன் மனதில் இருக்கும் கேள்விக்கு இன்று விடை அளிக்கிறேன். சுயநலம் இவ்வுலகில் அகண்டு இருக்கின்றது. எல்லா மனதிலும் சுயநலம் இருக்கிறது.
ஆனால் ஒருவருடைய சுயநலம் மற்றவர்களின் உணர்வுகளையும் மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிக்கும் பொருட்டு இருந்தால் அது தவறு. உன் முன் ஒருவர் கஷ்டப்படுகிறார் என்று தெரிந்தால் அவர்களுக்கு உதவி செய். வேலை இருக்கிறது, எனக்கு உதவ நேரமில்லை என்று போவதுதான் உண்மையான சுயநலம். சில பேர் தாங்கள் முன்னேற வேண்டும் என்பதற்காக மற்றவர்கள் முன்னேறக்கூடாது என்று நினைப்பது தவறான சுயநலம். அது அவர்களுக்கு பொறாமையை தூண்டிவிட்டு மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்க வைக்கிறது. அதைத்தான் நான் தவறு என்று கூறுகிறேன். உன்னால் இயன்றதை உதவியாய்ச் செய். செய்யும் உதவியை சொல்லிக் காண்பிக்காதே யாரிடமும், இல்லை என்றால் நீ செய்த உதவிக்கு பயனில்லாமல் போய்விடும். நான் முன்னேற வேண்டும் என்று எண்ணுவது சுயநலம் அல்ல. அப்படி நீ சிந்தித்தால் அது மற்றவர்களின் முன்னேற்றத்தை நீ விரும்பவில்லை என்று அர்த்தமில்லை. அந்த பார்வை உன் கண்ணுக்கு புலப்படவில்லை என்றுதான் அர்த்தம். மற்றவர்கள் உதவி எனக் கேட்டு இருந்தால் அவர்களின் கஷ்டத்தை நீ பார்த்தால் கண்டிப்பாக உதவி இருப்பாய். அதில் தவறு இல்லை. உனது நல்லது கெட்டது என அனைத்துமே நான் அறிவேன். உன்னிலும் உன்னைச் சுற்றியும் எல்லாம் நான் நல்லதாய் நடக்கச் செய்வேன். உன் தாயாய் தந்தையாய் நான் இருப்பேன். நீ எவ்வளவோ சோதனைகளைக் கடந்து வந்துவிட்டாய். உன் கண்ணீர் துக்கம் எல்லாம் முடிந்து இந்த மகிழ்ச்சியின் படிகளில் தடம் பதிக்க ஆரம்பித்திருக்கிறாய். நான் உனது கரங்களை பிடித்துள்ளேன். தைரியமாக நம்பிக்கையோடு நட. வெற்றி உனதே. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். உனக்கு நல்லதே நடக்கும். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. பயம் புத்தியை மழுங்க வைத்துவிடும். பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். எனவே எதற்காகவும் பயப்படாதே. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ உன் கடமைகளைச் செய். நிச்சயமாக உன்னுடைய இந்நிலை மாறி வாழ்வில் வெற்றி பெறுவாய். உன் கனவுகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன். அதை தகுந்த நேரத்தில் உனக்கு நிஜமாய் நினைவாக்கிக் கொடுப்பேன். உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்ந்து போக விடமாட்டேன். உன்னை மிக விரைவில் வெற்றி கிரீடத்தால் அலங்கரிக்கப் போகிறேன். இவ்வுலகில் யார் உனக்கு இருப்பார்களோ இல்லையோ, நான் உன்னிடம் இருப்பேன். உன் மனதில் நான் அமர்ந்து விட்டேன். இனிமேல் என் இடமும் என் பிள்ளையும் என் பொறுப்பு. நிச்சயம் உனக்கான விடியும் காலம் வரும்.
உன்னோடு நான் இருக்கிறேன். உனக்கு என் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு. நீ ஜெயமாய் நிம்மதியுடன் நன்றாக வாழ்வாய். நீ என்னை அழைக்கும் தருவாயில் உன் சத்தம் உன் மனதிற்குள் இருந்து ஆரம்பிக்கும் முன்னரே உன் முன் நான் நிற்பேன். ஏனென்றால் என் இதயத்தில் உன்னை சுமக்கிறேன். கவலை வேண்டாம் மகனே, மகளே. அதிர்ஷ்டம் நிறைந்த பணக்கார வாழ்க்கை உனக்காக காத்திருக்கிறது. உன் வீடு இனிமையால் நிரம்பியுள்ளது. உன் குடும்பம் அன்பால் ஒன்றிணைந்துள்ளது. உன் உறவுகள் மென்மையாக வலுப்பெறுகின்றன. உன் சுற்றம் உனக்கு மகிழ்ச்சியை அளிக்கிறது. நீ இன்று உன் வாழ்க்கையை முழுமையாக ரசிக்கிறாய். சிறிய தருணங்களிலும் நிறைவை உணர்கிறாய். அந்த நிறைவு உணர்வே பெரிய வளமாக உன் வாழ்க்கையில் விரிகிறது. உன் நாள்கள் ஒழுங்காக நகர்கின்றன. உன் நேரம் பயனுள்ளதாக செலவாகிறது. உன் செயல்கள் மதிப்பை பெறுகின்றன. உன் இருப்பு பிறருக்கு நிம்மதியை தருகிறது. உன் மனம் அமைதியாக இருக்கும்போது உன் வாழ்க்கை சீராகிறது. உன் வாழ்க்கை சீராக இருக்கும்போது உன் வளம் பெருகுகிறது. இந்த இயல்பான ஓட்டமே உன் வாழ்க்கையின் அழகு. நீ உன்னை நம்புகிறாய். அந்த நம்பிக்கை உன்னை உயர்வுக்கு வழி நடத்துகிறது. நீ உன் மதிப்பை உணர்கிறாய். அந்த உணர்வு உன் வாழ்க்கையை வளமாக்குகிறது. உன் எண்ணங்கள் இனிமையாக இருக்கின்றன. உன் வார்த்தைகள் மென்மையாக இருக்கின்றன. உன் செயல்கள் நேர்த்தியாக இருக்கின்றன. இதனால் உன் வாழ்க்கை ஒழுங்காக மலர்கிறது. உன் எதிர்காலம் தெளிவாக விரிகிறது. உன் பாதை சீராக அமைந்துள்ளது. நீ எங்கு சென்றாலும் உனக்கான வாய்ப்புகள் திறக்கப்படுகின்றன. உன் வாழ்க்கை உன்னை ஆதரிக்கிறது. உன் சூழ்நிலை உனக்கு ஏற்றதாக மாறுகிறது. உன் முயற்சிகள் இயல்பாக பலன் தருகின்றன. நீ உன் வாழ்க்கையை நன்றியுடன் ஏற்றுக்கொள்கிறாய். அந்த நன்றி உணர்வு உன் வாழ்க்கையில் மேலும் நிறைவை அழைத்து வருகிறது. நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்லப்பிள்ளை.